விளையாட்டு வீரர்களுக்கு அன்பு வணக்கம். மேற்கிந்திய தீவுகளுக்கான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்த இலங்கை இளையோர் அணியின் சுற்றுப்பயணம், மட்டுப்படுத்தப்பட்ட போட்டிகளுக்கான சுற்றுப்பயணம் நிறைவுக்கு வந்திருக்கிறது. நாங்கள் எல்லோரும் ஆசிய கிண்ண போட்டிகளிலே எங்களுடைய கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆசிய கிண்ணத்தின் சாம்பியனாகுவது யார், ஹேண்ட் ஷேக் விவகாரம், பங்களாதேஷ் இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் என்று சொல்லி எல்லோரும் இந்த போட்டிகள் தொடர்பில் கவனத்தை செலுத்திக் கொண்டிருந்தாலும் கூட எங்கள் யாழ்ப்பாணத்து மைந்தன் ஹாட்லி கல்லூரியினுடைய இளம் வீரர் Vickneshwaran akash எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார். இலங்கையின் தேர்வாளர்கள் குறிவைத்து காத்திருக்கும் ஒரு சுழற்பந்து வீச்சு நட்சத்திரமாக இந்த Vickneshwaran akash மிளிர்கிறார். யாழ்ப்பாணத்திலிருந்து வடபுலத்திலிருந்து ஏராளமான சுழற்பந்து வீச்சு நாயகர்கள் உருவாகி கொண்டிருக்கும் நிலையில் விக்னேஸ்வரன் ஆகாஷினுடைய பந்து வீச்சு பெறுதி எல்லோரையும் மிக பெருமளவிலே பேச வைத்திருக்கிறது. 7 ஆட்டங்கள், 4 ஆட்டங்களை மேற்கிந்திய தீவுகள் வென்றது, 3 ஆட்டங்களை இலங்கை வென்றிருக்கிறது. ஏழாவதும் இறுதியுமான போட்டியில் இலங்கை டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக வெற்றியை தனதாக்கியிருந்தது. இந்த 7 போட்டிகள் கொண்ட தொடரிலும் Vickneshwaran akash மொத்தம் 20 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார் என்பது ஒரு இமாலய சாதனை என்று சொல்லலாம். இந்த 7 போட்டிகளில் Vickneshwaran akash வெறுமனே ஒரே ஒரு போட்டியில் மட்டும்தான் இவரால் விக்கெட்டுகளை கைப்பற்ற முடியாது போனது. நான்காவது போட்டியில் 17 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்தார், விக்கெட்டுகள் இல்லை. முதலாவது போட்டியில் 33க்கு 4, இரண்டாவது போட்டியில் 30க்கு 3, மூன்றாவது போட்டியில் 19க்கு 4, நான்காவது போட்டியில் 17 ஓட்டங்கள் விக்கெட் இல்லை, ஐந்தாவது போட்டியில் 30க்கு 4, ஆறாவது போட்டியில் 41க்கு 3, ஏழாவது போட்டியில் 12க்கு 2 என்று சொல்லி விக்கெட்டுகளை Vickneshwaran akash சரமாரியாக சாய்த்திருக்கிறார். இந்த 7 போட்டிகளிலும் Vickneshwaran akash விட்டுக் கொடுத்த ஓட்டங்களினுடைய எண்ணிக்கை 182 ஓட்டங்கள் தான். 182 ஓட்டங்களுக்கு 20 விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார் என்பது ஒரு நினைத்து பார்க்க முடியாத ஒரு சாதனை. ஏற்கனவே லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளிலே உங்களுக்கு தெரியும் விஜயகாந்த் வியாஸ்காந்த் செயற்பட்டு வருகிறார். இதே போன்று டெஸ்ட் போட்டிகளுக்கு ஏற்ற பந்து வீச்சாளராக அதிகம் அது அறியப்படுகின்ற ஒரு பந்து வீச்சாளராக தீசன் விதுஷன் இருக்கிறார். இது மாத்திரமல்லாமல் மேர்வின் அபினாஷ் என்று சொல்லி வடமாகாணத்திலிருந்து ஏராளமான தரமான சுழற்பந்து வீச்சு நட்சத்திரங்கள் இப்போது ஜொலிக்க ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் இவர்கள் எல்லோருக்கும் இளையவராக இருக்கின்ற Vickneshwaran akash இவர்கள் எல்லோரையும் முந்திக் கொண்டு தேசிய குழாத்திலே இடம் பிடித்தாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. தரமான வளமான எதிர்காலம் இவருக்கு காத்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. விக்னேஸ்வரன் ஆகாஷுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இது மாதிரியான திறமையை வெளிப்படுத்துகின்ற இளசுகளை, தமிழ் பேசுகின்ற வீரர்களை நாங்கள் நிச்சயமாக பாராட்டி வாழ்த்த வேண்டும். நண்பர்களே, அதிகமானவர்கள் உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடத்தில் அதிகம் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஹாட்லி கல்லூரியினுடைய மைந்தன் இலங்கையின் இளையோர் அணியில் கலக்கும் விக்னேஸ்வரன் ஆகாஷுக்கு நமது வாழ்த்துக்கள். நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.